ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வெதருக்கு தகுந்த ரெசிபின்னு தான் சொல்லணும். சுட சுட மீன் குழம்பும் மீன் வறுவலும் எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாமாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சங்கரா மீன் தாங்க வாங்கியிருக்கேன். டூ கேஜி சங்கரா மீன் வாங்கியிருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நாங்கள் போகிறப்ப மழை இல்லை, காலையில் போகிறப்ப வீட்டுக்கு வந்து ஒரு கொஞ்ச நேரத்துலேயே பயங்கர மழை. சரி காலையிலே மீன் குழம்பு வச்சிடலாம், நல்லா சூடாக சாப்பிடும்போது வறுவல் போட்டுக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். மீன் வறுவலுக்கு ஃபஸ்ட்டு மசாலா பார்த்துடலாம். பூண்டு, இஞ்சி, ஒரு பட்டை, கிராம்பு, ரெண்டு பச்சை மிளகா, சீரகம், மிளகு, சோம்பு. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் இதெல்லாமே போட்டுக்கலாம். இது கூடவே வரமிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கலாங்க. பூண்டு வந்து நான் மூணு கட்டி போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் தூக்கலாக போட்டால் தான் நல்லாயிருக்கும் வறுவலுக்கு. இஞ்சி வந்து விரல் சைஸ் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து விதை எடுத்துட்டு எலுமிச்சம்பழ சாறு விட்டுக்கலாம். நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு அகலமான பிளேட்க்கு மாற்றிக்கலாம். மீனை நல்லா கழுவி ஒரு வடிகட்டியில் போட்டு வச்சுக்கோங்க. தண்ணி மீனில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நம்ம பேஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா திக்காக கலக்கிறப்ப அதில் போட்டால் தான் நல்லா ஒட்டும். அதனால தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க மீனை. இப்போ இது கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன்லேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, கடலை மாவு ரெண்டுமே கண்டிப்பாக ஆட் பண்ணணும். அப்போ தான் வந்து மசாலா வந்து மீனில் நல்லா கோட் ஆகுங்க. நல்லா கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கட்டி இல்லாமல் கலந்து எடுத்தாச்சு. சங்கரா மீனில் வால் பீஸ் எடுத்துக்கலாம். நல்லா மசாலா தடவிக்கலாங்க. வால் பீஸ் பார்த்திங்க அப்படின்னா நல்லா உள்ளுக்குள்ளே கீறி விட்டுக்கோங்க. அப்போ தான் மசாலா உள்ளே நல்லா ஏறும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா மசாலா தடவி வச்சுட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. ஆனால் இப்போ மழை பெய்யறனால வெயில் அதிகமாக இல்லை. ஒரு வேளை மழை பெய்யாத டைமில் நீங்கள் வெயிலில் காய வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் வீட்டில் ஃபேனில் கூட போட்டு நல்லா காய வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் ஒரு சைடு காய வைங்க, இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுட்டு இன்னொரு மணி நேரம் நல்லா காய வச்சுருங்க. மசாலா அப்போ தான் நல்லா உள்ளே அப்சர்வ் ஆகும், அதுக்காக சொல்கிறேன்.
மீன் ஃப்ரைக்கு மசாலா ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இருக்கட்டும், நல்லா ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். இப்போ மீன் குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். ஒரு கட்டி பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு. ஒரு கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்தாலே போதும். நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா திக்காக கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பழுத்த தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மீன் குழம்புல தலை போட்டால் தான் சாப்பிடுவாங்க. ஸோ பீஸ் போட பிடிக்காது, பீஸ் போட்டால் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. அதனால தலை போட்டாலே குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதை நல்லா நைஸாக கரைச்சி எடுத்துக்கலாம். மீன் குழம்பு இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இது வந்து நம்ம இட்லி தோசைக்கும் வச்சுக்கலாம், ரைஸ்க்கும் வச்சுக்கலாம். மீன் குழம்பு இன்றைக்கி செய்கிறத விட அதுக்கு அடுத்த நாள் வச்சு சாப்பிட்றப்ப இருக்கிற ருசியே தனி ருசி தான். அது நல்லா சுண்ட விட்டு சுண்ட விட்டு சாப்பிட்றப்ப குழம்பு நல்லா ருசியாக இருக்குங்க. தக்காளியை நம்ம என்னதான் மிக்சியில் போட்டு அரைச்சாலும் இந்த மாதிரி நம்ம கையில் நல்லா கசக்கி விடுறதுல இருக்கிற ருசி வேறு ருசி தான். தக்காளி கையிலே நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். மீன் குழம்புக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாம், மண் சட்டி வச்சுக்கலாம். சட்டி நல்லா சூடேறினதுக்கப்புறமா நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். சட்டி வச்சுருந்தீங்கன்னா டெஃபினட்டாக சட்டியிலே செய்யுங்க. ஒரு வேளை சட்டி இல்லை அப்படின்னா நீங்கள் இரும்பு பாத்திரத்தில் செய்யலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடேறிச்சு. இப்போ இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரியட்டும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா கீரை வேண்டாம், அப்படியே முழுசாகவே போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். ஒரு கட்டி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் சின்ன பல்லாக இருக்கனால நான் அப்படியே போடுறேன். பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பூண்டோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாங்க. இது கூடவே கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கட்டி பெருங்காயம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது ஒரு கட்டி ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தூள் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மீன் குழம்புக்கெலாம் சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் முழுசு முழுசாக போட்டாலே ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டிலலாம் விரும்பி சாப்பிடுவாங்க முழுசு முழுசாக போடுறப்ப. ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்புக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பூண்டு வதங்கிறதுக்காக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி புளி கரைச்சோம்ல, அதில் வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கோம் குழம்புக்கு. இதில் வந்து வெங்காயம் பூண்டு வதங்கிறதுக்காக வெங்காயத்துக்கு உண்டான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டு வதக்கிக்கலாம்.
இது ஒரு நல்லா த்ரீ மினிட்ஸ் குக் ஆகட்டும். கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்த்துடலாங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இந்த டைமில் நம்ம தக்காளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு தக்காளி கையில் நசுக்கி வச்சுருக்கோம்ல, அதையுமே ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் மிக்சியில் அரைக்கிறத விட கையில் இந்த மாதிரி நல்லா நசுக்கி போட்டு பாருங்கள், நல்லா ருசியாக இருக்கும். நம்ம ரசமே மிக்சியில் அரைச்சி வைக்கிறதுக்கும் கையில் நல்லா தக்காளி பழத்தை புழிஞ்சு வைக்கிறதுக்கும் நல்லா டேஸ்ட்டு தெரியும்ல, அந்த மாதிரி தான். மீன் குழம்புக்கு புளி அதிகமாக ஊற்றுறதுக்கு பதிலாக நீங்கள் தக்காளி பழத்தை சேர்த்தி போட்டு பாருங்கள், அந்த ருசியே தனியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. தக்காளியில் இருக்க சாரெல்லாம் நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதுலேயே வந்து வரமிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பெல்லாம் போட்டிருக்கோம். அந்த தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மீன் குழம்புக்கு நம்ம அது இல்லாமல் மாங்காய் போடுறதுனால புளி வந்து அளவான புளியை ஊற்றிக்கோங்க, ரொம்ப புளிக்கிற மாதிரி ஊற்றிடாதீங்க. ஒரு மூடி போட்டு வச்சிடலாம், நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இந்த டைமில் மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பீஸ் மாங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் தோலோட தான் போடுவோம் நாங்கள், போட்டுக்கலாம். குழம்பு கொதிக்கிறப்பவே மாங்காவும் சேர்த்து இது பண்ணுறப்ப குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். மாங்காய் போடுறதுனால நீங்கள் புளி கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க. மாங்காய் இல்லை அப்படின்னா கரெக்டான அளவு ஊற்றிக்கோங்க. ஆனால் நீங்கள் ஜென்ரலாகவே மீன் குழம்பெல்லாம் வைக்கிறப்ப புளி கொஞ்சம் கம்மியாகவும் தக்காளி பழத்தை சேர்த்தியும் போட்டு பாருங்கள், ருசி சூப்பராக இருக்கும். மூடி போட்டு வச்சிடலாம். மாங்காய் நல்லா வேகட்டும். நல்லா குழஞ்சு வேகிறப்ப குழம்பு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம புளி தண்ணி மட்டும்தான் ஊற்றிருக்கோம். புளி தண்ணியில் இருக்க பச்சை வாசம் போனதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். ஒரு செவன் மினிட்ஸ் நல்லா கொதிச்சு குழம்பு சுண்டி வரட்டும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் மூடி எடுத்துட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. கொஞ்சம் குழம்பு சுண்டட்டும். நல்லா குழம்பு சுண்டினதுக்கப்புறமா மீன் போடுறப்ப நல்லாயிருக்கும். ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறமா உங்ககிட்ட காட்டுறேன். நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க தலையை போட்டுக்கலாம். நீங்கள் எந்த குழம்பு போட்டாலும் அந்த குழம்போட தலையை வந்து மீன் குழம்பா வச்சு பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்கும். மற்றதெல்லாம் நீங்கள் ஃப்ரைக்கு வச்சா கூட தலையை மட்டும் போட்டு குழம்பு வச்சு பாருங்கள், சதை ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு வச்சுக்கலாங்க. அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமுக்கு வச்சுட்டு ஒரு செவன் மினிட்ஸ் மட்டும் அடுப்புலேயே வச்சுருங்க. செவன் மினிட்ஸ்க்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது மண் சட்டிங்கிறனால சூடு இருந்துக்கிட்டே இருக்கும். எக்ஸாக்டாக செவன் மினிட்ஸ் வைங்க லோ ஃப்ளேமில். அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா தள்ளி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வச்சுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு வச்சிடலாம். ஒரு செவன் மினிட்ஸ்க்கு அப்புறமா உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்கள், நல்லா குக் ஆகிருக்கு. மீன் குழம்புல இருக்க தலை எப்படி வந்துச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுனா இந்த மாதிரி கண் வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். இதை பார்த்தீங்கனாலே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீன் வறுவல் எப்படி பொரிக்கிறதுங்கிறதையும் கா ஒரு ஃப்ரை பேன் வச்சுக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல, shallowfry தான் பண்ண போகிறோம். எண்ணெய் நல்லா காயட்டும். மீன் பாருங்கள், மசாலாவில் நல்லா கோட்டாக இருக்குது. நல்லா ஃபேன்லேயே காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எந்த கலர் பவுடருமே யூஸ் பண்ணல. வீட்டில் இருக்க மசாலா வச்சு தான் நம்ம பண்ணியிருக்கோம். மசாலா பிரியாமல் ரொம்ப அட்டகாசமாக வரும். நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தயிரும் ஆட் பண்ணல, முட்டையுமே ஆட் பண்ணல. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். எண்ணெயில் போடுறப்ப பார்த்து போடுங்க. மீன் நம்ம எண்ணெயில் பொரிக்கிறப்ப உடனே திருப்பக்கூடாது. ஒரு பக்கம் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். அதே மாதிரி மீன் கழுவுறப்ப நீங்கள் வந்து பார்த்து தான் கழுவணும். ஃபஸ்ட்டு வந்து கல்லுப்பு போட்டு நல்லா உரசி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் போட்டு நல்லா இது பண்ணுங்க. நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து தயிர் இல்லைனா வந்து அரிசி கழுவுவோம்ல, சாப்பாட்டு களையிறதுக்காக அரிசி களைஞ்சி ஊற்றுவோம்ல, அந்த தண்ணியில் நல்லா கழுவுனீங்க அப்படின்னா அதில் இருக்க ஸ்மெல் எல்லாமே போயிடும். மீனில் சுத்தமாக ஸ்மெல்லே வராது. அதுவும் இல்லாமல் நீங்கள் கடல் மீன்லாம் வாங்கினீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு கல்லுப்பு போட்டு நல்லா உரசிட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூளில் போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா ஒன்று நீங்கள் தயிர் யூஸ் பண்ணிக்கலாம். தயிர் இல்லாதவங்க சாப்பாடு களைவோம்ல, அந்த தண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா கழுவி எடுத்து வச்சு பாருங்கள், கொஞ்சம் கூட வாசமே இல்லாமல் இருக்கும். நீங்கள் டெஃபினட்டாக அந்த மாதிரி மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள் தான். மசாலா பாருங்கள், கொஞ்சம் கூட உதிராமல் வரும். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க.
ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி மீன் குழம்பு நீங்கள் இன்றைக்கி செய்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கி செஞ்சோன்னே சாப்பிட்றத விட அதுக்கு அடுத்த நாள் வச்சு சாப்பிட்றப்ப இருக்க ருசி தான் தனி. ஆனால் வந்து meenfry அப்படி கிடையாது. நல்லா ஊறினதுக்கப்புறம் பொரிக்க பொரிக்க அது இந்த மாதிரி வெதருக்கு டக்கு டக்குன்னு தீந்துரும். இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் என்ன மீன் வேணாலும் செஞ்சு பார்க்கலாம். மசாலா யூஸ் பண்ணிக்கோங்க. மீன் குழம்பும் இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைட்டாக லெமனை புழிஞ்சு விட்டு ரெண்டு ஸ்லைஸ் வெங்காயத்தை வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்குங்க. மீன் வறுவலை பொறுத்த வரைக்கும் மீன் பொரிச்ச உடனே சூடாக சாப்பிட்றதுல இருக்கிறது தான் டேஸ்ட்டு. அதனால் நீங்கள் செஞ்ச உடனேயுமே சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.